அதே மாதிரி வீட்டில் ஏதாச்சும் ஒரு லேடி இருக்காங்க, அந்த லேடிக்கு வந்து குடும்ப வாழ்க்கை சரியில்லை, அதாவது வந்து என்னுடைய அக்காவாக இருக்கலாம், என்னுடைய தங்கச்சியாக இருக்கலாம், என்னுடைய மகளாக இருக்கலாம், இல்லைன்னா என்னுடைய சித்தியாக இருக்கலாம், யாரோ ஒருத்தவங்க குடும்ப வாழ்க்கை சரியில்லாமல், ஆமாம், குடும்ப வாழ்க்கை சரியில்லாமல் இருக்காங்கன்னா என் ஜாதகத்தில் செவ்வாய் பவராக இருக்குன்னு அர்த்தம்.
ம். ஓகே. ரத்த சம்மந்தப்பட்ட உறவு. ஓகே. ம்.
ஒரு பெண்ணுக்கு குடும்ப வாழ்க்கை என்னுடைய குடும்பத்தில் யாருக்காவது சரியில்லைன்னா என்னுடைய ஜாதகத்தில் செவ்வாய் பவராக இருக்குன்னு அர்த்தம். அப்படி ஆளுங்களும் ஷேர் மார்க்கெட்டுக்குள்ள போகக்கூடாது. அப்போ என்ன, என் தங்கச்சிக்கு கல்யாண வாழ்க்கை சரியில்லை அப்படின்னா நான் ஷேரில் பணம் போட்டால் தோத்துருவேன்னு அர்த்தம்.
ம். ம். ஓகே.
ஏன்னா ஜாதகத்தில் செவ்வாய் டேமேஜ் ஆனால் தான் என் தங்கச்சி வாழ்க்கையும் டேமேஜ் ஆகும்.
ம்.
அது இப்போ செவ்வாய்ங்கிறது தங்கச்சி இல்லையே அப்படின்னா இல்லை, என் தங்கச்சிக்கு வந்து அந்த கணவனை பிரியக்கூடிய அமைப்பு செவ்வாய் பவராக இருக்கிறதுனால தான் நடக்கும். அப்போ என் தங்கச்சிக்கு செவ்வாய் பவராக இருந்தால் எனக்கும் செவ்வாய் பவராகவே இருக்கும். ஏன்னா ஒரு குடும்பத்துக்கு எல்லாத்துக்கும் இருக்கும்.
ம்.
அப்போ நீங்கள் சிம்டம்ஸ் வந்து யாருக்காச்சும் உடம்பு பிரச்சனை வந்திருந்தாலோ, பெரிய நோய்களுக்கு அறுவை சிகிச்சை செஞ்சிருந்தாலோ, பெண்களுக்கு குடும்ப வாழ்க்கை சரியில்லாமல் போயிருந்தாலோ, முருகனுடைய பேர் யாராச்சும் வச்சிருந்தாலோ, இது மாதிரி ஏதாச்சும் இருந்தால் செவ்வாய் பவராக இருக்குன்னு அர்த்தம் ஜாதகத்தில். அதே மாதிரி ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கெமிக்கல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, மெடிசன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸில் இருக்கவங்க யாருமே ஷேரில் பணம் போடக்கூடாது.
ஓகே. ஆ.